அத்தியாயம் நூற்று தொன்னூற்றெட்டு புராண கண்ணாடி பிம்ப புதையல் பன்றி பாகம் இரண்டு. லாங் ஹவோசென் ஒரு மந்திர மிருகத் துணையைப் பற்றி இதுவரை கேள்விப்பட்டதே இல்லை. அது மனிதனுடன் உடலை ஒருங்கிணைக்கும் திறன் கொண்டது. அந்த நாளை நினைக்கும்போது அவனது மனதில் ஆழமாக பதிந்தது உள் ஆன்மீக ஆற்றலின் அந்த வெடித்த புயல். லாங் ஹவோசென் தனக்குள் நினைத்து கொண்டான், இது ஹவோயுவின் வலிமையான திறனாக இருந்தாலும் அவர்களது தற்போதைய பயிற்சி நிலையில் இந்த திறனை அவனும் ஹவோயுவும் சரியாக பயன்படுத்த முடியவில்லை. இல்லையெனில் அதன் பின்விளைவுகள் இவ்வளவு கடுமையாக இருக்குமா? ஆனால் எப்படியோ இது ஒரு நல்ல விஷயம்தான். திடீரென தனது பயிற்சி நிலையை மீறிய போர்க்குணத்தை வெளிப்படுத்த முடிவது மிகவும் பயனுள்ள ஒரு தந்திரமாக இருந்தது. லாங் ஹவோசெனின் குழு வந்ததை பார்த்ததும் மற்ற ஒன்பது பேய்வேட்டை படைகளின் தலைவர்கள் அவனை வரவேற்க வந்தனர். நேற்றைய போரில் லாங் ஹவோசென் ஒரு தளபதியாக அபாரமாக செயல்பட்டு பணியை வெற்றிகரமாக முடித்திருந்தான். மேலும் அவனது கடைசி நகர்வை அவர்கள் தெளிவாக பார்க்கவில்லை என்றாலும் அதிலிருந்து வெளிப்பட்ட வலிமையான ஆற்றலை உணர்ந்திருந்தனர். இப்படியொரு அனுபவத்திற்குப் பிறகு அவனது இளம் வயது இருந்தபோதிலும் அவர்கள் மனதில் லாங் ஹவோசனை பற்றிய பார்வை மாறியது. பத்து தலைவர்களும் எல்லாவற்றையும் அறிந்திருந்தனர். லாங் ஹவோசன் வந்ததை பார்த்து காவோ இஞ்சி அவனை வரவேற்று, நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? எல்லோரும் நன்றாக ஓய்வெடுத்தீர்களா என்று கேட்டார். லாங் ஹவோசன் மெதுவாக பதிலளித்தான், தலைவரே, கையேர் மிகவும் கடுமையாக காயமடைந்திருக்கிறாள். இன்னும் சிறிது காலம் ஓய்வு தேவைப்படும். தற்போதைக்கு அவளால் பணிகளில் எங்களுடன் வர முடியாது. காவோ இஞ்சி அதிர்ந்து, கையேர் முதல் முறையாக இந்த சக்தியை பயன்படுத்த முயன்றபோது ஷெங் யுவே அதை தடுத்ததை நினைவு கூர்ந்தார். மேலும் கேள்விகள் கேட்காமல் புரிந்து கொண்டு தலையசைத்தார். தலைவரே, இந்த முறை எங்களை அழைத்தது மற்றொரு பணிக்காகவா? சிமா சியான் ஆர்வமாக கேட்டான். கடந்த போரில் அவர்களுக்கு பெரிய பயன் கிடைத்திருந்தது. அந்த அழுத்தத்திற்கு உட்பட்டு அவனது உள் ஆன்மீக ஆற்றல் பெருமளவு உயர்ந்து இரண்டாயிரமாவது நிலையை நெருங்கியிருந்தது. இன்னும் சில போர்களை அனுபவித்தால் அவனால் ஒரு முன்னேற்றத்தை அடைய முடியும். ஐந்தாவது நிலை புரோகிதராக மாற முடியும். ஐந்தாவது நிலை பயிற்சிக்கு வந்த பிறகு புரோகிதர்கள் மேலும் பல தாக்குதல் திறன்களை கற்க முடியும். இதனால் புனித நகரத்திற்கு திரும்பும்போது அவனால் கற்க முடியும் ரகசிய திறன்களின் எண்ணிக்கை பெருமளவு உயரும். சிமா சியான் இதை வெளிப்படையாக சொல்லவில்லை என்றாலும் தனது சக்தியை உயர்த்துவதற்கு அவன் மிகவும் ஆர்வமாக இருந்தான். குழுவில் வாங் யுவான்யுவானின் பயன்பாட்டிற்கும் அவனது பயன்பாட்டிற்கும் இடையே பெரிய இடைவெளி இருந்தது. முன்கூட்டியே ஐந்தாவது நிலையை அடைந்தால் ஒரு ஒழுக்க புரோகிதராக முக்கியமான பங்கை விரைவில் வகிக்க முடியும்.
காவோ இஞ்சி புன்னகையுடன் தலையசைத்து, நேற்றைய பணியில் எல்லோரும் சிறப்பாகச் செயல்பட்டீர்கள். எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாதையின் இராணுவம் மிகவும் திருப்தியடைந்துள்ளது. எனவே உங்களுக்கு மூன்று நாட்கள் ஓய்வு வழங்க முடிவு செய்துள்ளனர். இது உங்கள் பயிற்சியை மேம்படுத்தவும் ஆன்மீக ஆற்றலை உயர்த்தவும் போதுமான நேரத்தை அளிக்கும். நீங்கள் உண்மையான வீரர்கள் இல்லை, அனுபவம் பெறுவதற்காக இங்கு வந்தவர்கள். ஆனால் இன்று உங்களை ஒரு நல்ல காரணத்திற்காக அழைத்தோம். விரைவில் அதை பற்றி தெரிந்து கொள்வீர்கள் என்றார். அவர்கள் பேசி முடித்தவுடன் பலர் வந்தனர். இராணுவத்தினர் மட்டுமல்ல, முழுக்க முழுக்க கருப்பு உடையணிந்த, தலை உட்பட மறைக்கப்பட்ட அசாசின்களும் வந்திருந்தனர். முந்தைய பணியை வழங்கியவர் முன்னணியில் இருந்தார். முதல் பேய் வேட்டை படையினர் அவர் கையில் வைத்திருந்த பெட்டியை உடனே கவனித்தனர். அது பேய்களின் தளவாட குழுவிற்கு எதிரான போரில் அவர்கள் இரத்தவெறி பீட்டாவின் கைகளிலிருந்து பறித்த அதே பெட்டி. எல்லோரும் தன்னிச்சையாக லாங் ஹவோசனை பார்த்தனர். அவனும் குழப்பமாக உணர்ந்தான். காவோ இஞ்சி சொன்னதை நினைத்து எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாதை அந்த பெட்டியில் இருப்பவற்றை அவர்களுக்கு வழங்க முடிவு செய்திருக்குமா என்று யோசித்தான். அப்போது குஜின் மற்ற அசாசின்களுடன் முன்னேறி வந்தார். தங்கள் தலைவர் காவோ இஞ்சியை வணங்கிய பிறகு பத்து பேய் வேட்டை படைகளை நோக்கி திரும்பினார். நீங்கள் உண்மையிலேயே கூட்டணியால் உருவாக்கப்பட்ட மிகச் சிறந்த தலைமுறை மேதைகள் என்று அழைக்கப்படுவதற்கு தகுதியானவர்கள். பணியை முற்றிலும் வெற்றிகரமாக முடித்து பேய்களின் தளவாட குழுவை முழுமையாக அழித்துவிட்டீர்கள். இப்போது பேய்களின் முக்கிய படைகளில் பல பத்து ஆயிரம் பேர் பட்டினியால் வாடப் போகிறார்கள். எங்கள் எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாதைக்கு நீங்கள் ஒரு பெரிய நன்மை செய்தீர்கள். இராணுவமும் மக்களும் இதை என்றும் மறக்க மாட்டார்கள். இதற்காக இராணுவத்தையும் மக்களையும் பிரதிநிதித்து நான் உங்களுக்கு நன்றி கூறுகிறேன். குஜின் ஒரு போர்வீரராக இருந்தவர் தனது வலது காலால் தரையை மிதித்து பத்து பேய் வேட்டை படைகளுக்கு ஒரு வீரர் வணக்கம் செலுத்தினார். பேய் வேட்டை படையினர் பொதுவாக தங்கள் கோயிலின் மரபுப்படி வணக்கம் செலுத்துவார்கள். இந்த இளைஞர்களுக்கு இப்படியொரு அங்கீகாரம் கிடைத்தது மிகப்பெரிய கௌரவமாக இருந்தது. இதுவரை அவர்களின் தேர்வு சுமூகமாக நடந்து கொண்டிருந்தது. குஜின் புன்னகையுடன், அசாசின் கோயிலின் வீர மண்டபத்திலிருந்து வந்த இந்த மூன்று மூத்தவர்களை உங்களுக்கு அறிமுகப்படுத்த விரும்புகிறேன் என்றார். வீர மண்டபத்திலிருந்து அசாசின்களா? குஜினின் அறிமுகத்தை கேட்டு புதிதாக உருவாக்கப்பட்ட பேய் வேட்டை படைகளின் இளைஞர்கள் அதிர்ச்சியடைந்தனர். வீர மண்டபம் அசாசின் கோயிலின் மிகவும் மர்மமான இடமாகும். இதில் மொத்தம் முப்பத்தாறு வீர அசாசின்கள் உள்ளனர். இந்த வீர அசாசின்கள் ஒவ்வொருவரும் எட்டாவது நிலையைச் சேர்ந்தவர்கள். இவர்கள் அசாசின் கோயிலின் மிகவும் வலிமையான பகுதியாகும். லாங் ஹவோசன் முன்பு சந்தித்த துணை மண்டப தலைவர் யிங் சுய்ஃபெங் இந்த வீர அசாசின்களின் தலைவராக இருந்தார்.
இந்த மூவரும் எட்டாவது நிலையைச் சேர்ந்த வலிமையானவர்களா? அப்படியானால் அவர்கள் எதற்காக வந்திருக்கிறார்கள்? அப்போது முன்னணியில் நின்ற கருப்பு உடையணிந்தவர் சில படிகள் முன்னேறினார். அவரிடமிருந்து எந்த அசாதாரண ஆற்றலும் வெளிப்படவில்லை, உயிரின் அடையாளமும் இல்லை. ஒரு மெல்லிய வெறுமையான உணர்வை மட்டுமே அளித்தார். ஆனால் இவர்கள் உண்மையான அசாசின் வலிமையாளர்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும். எந்த சூழலிலும் ஒன்றி உருமறைந்து செல்லக்கூடியவர்கள். வணக்கம் குழந்தைகளே, நான் வீர மண்டபத்தின் பத்தொன்பதாவது வீர அசாசின் என்றார் அந்த கருப்பு உடையணிந்தவர். அவரது குரல் சற்று இருட்டாகவும் கரகரப்பாகவும் இருந்தது. ஆனால் ஒவ்வொரு பேய் வேட்டை படையினரும் பதற்றமாகி மரக்கட்டைகளைப் போல நிமிர்ந்து நின்றனர். முப்பத்தாறு வீர அசாசின்களில் ஒருவர் தனது பெயரைச் சொல்லாமல் எண்ணை மட்டும் குறிப்பிட்டு அவர்கள் முன் அமைதியாக நின்றார். முதல் முறையாக ஒருவரை பார்ப்பது பலருக்கு பதற்றத்தை அளித்தது. முதலில் எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாதைக்காக நீங்கள் செய்த அனைத்திற்கும் எங்கள் நன்றியை தெரிவிக்க விரும்புகிறோம். முதல் வீரர் தர பேய் வேட்டை படையின் தலைவர், முன்னேறி வாருங்கள். லாங் ஹவோசென் இரண்டு படிகள் முன்னேறி இடது கையால் முஷ்டியை உருவாக்கி இடது மார்பில் வைத்து, லாங் ஹவோசென் முதல் வீரர் தர பேய் வேட்டை படையின் தலைவர் அறிக்கை அளிக்கிறேன் என்று உரத்த குரலில் பதிலளித்தான். இந்த பத்தொன்பதாவது வீர அசாசின் மிகவும் இலகுவாக பேசினார். மென்மையான புன்னகையுடன், இவ்வளவு முறைப்படுத்த வேண்டாம். குஜினின் கையில் உள்ள பெட்டியை நீங்கள் அடையாளம் காண முடியுமா என்றார். லாங் ஹவோசன் தலையசைத்து, ஆம், அடையாளம் காண முடியும். இது நேற்றைய பணியில் நாங்கள் எதிரிகளிடமிருந்து பறித்த பெட்டி என்று பதிலளித்தான். பத்தொன்பதாவது வீர அசாசின் மெதுவாக தலையசைத்து, சரியாகச் சொன்னீர்கள். நீங்கள் சிறப்பாகச் செயல்பட்டு இந்த பொருளை எங்களிடம் ஒப்படைத்ததற்கு அங்கீகாரமாக அசாசின் கோயில் உங்களுக்கு ஐநூறு பங்களிப்பு புள்ளிகளை வழங்க முடிவு செய்துள்ளது. வந்து பெற்றுக்கொள்ளுங்கள். ஐநூறு பங்களிப்பு புள்ளிகளா? இந்த எண்ணிக்கையை கேட்டு கூட்டத்தில் ஒரு பரபரப்பு ஏற்பட்டது. உண்மையில் பத்து புதிய பேய் வேட்டை படைகளில் மிகவும் பலவீனமானவர்கள் கூட மொத்தமாக ஐநூறு புள்ளிகளைச் சேர்க்கவில்லை. இதில் இந்த பணிக்காக அனைவருக்கும் கிடைத்த இருநூறு பங்களிப்பு புள்ளிகளும் அடங்கும். அசாசின் கோயில் இப்படியொரு முன்முயற்சி எடுத்து முதல் வீரர் தர பேய் வேட்டை படைக்கு ஐநூறு பங்களிப்பு புள்ளிகளை வழங்கியது மற்ற பேய் வேட்டை படைகளை அமைதியற்றவர்களாக்கியது. பத்தொன்பதாவது வீர அசாசின் உரத்த ஆனால் அமைதியான குரலில், எல்லோரும் கவலைப்பட வேண்டாம். இது ஒரு சோதனை பணி இல்லை, உண்மையான பணி. லாங் ஹவோசன் எங்களிடம் ஒப்படைத்த இந்த பெட்டி குறைந்தபட்சம் இந்த புள்ளிகளை விட பத்து மடங்கு மதிப்பு கொண்டது. இப்போது இந்த பெட்டியின் உள்ளடக்கத்தை வெளிப்படுத்தப் போகிறேன் என்றார். இது அசாசின் கோயிலின் வெகுமதி. லாங் ஹவோசன் அதை மறுக்கவில்லை. தனது குழுவினரின் பார்வையில் பத்தொன்பதாவது வீர அசாசின் முன் சென்று தனது பங்களிப்பு ஓட்டை வெளிப்படுத்தினான்.
பலருக்கு ஆச்சரியமாக பத்தொன்பதாவது வீர அசாசின் தனது இடது கையை வெளிப்படுத்தி ஒரு பனி நீல நிற ஓட்டை காட்டினார். அதை லாங் ஹவோசெனின் ஓட்டை நோக்கி வைத்து பரிமாற்றத்தை வெற்றிகரமாக முடித்தார். இந்த பத்தொன்பதாவது வீர அசாசினும் ஒரு பேய் வேட்டையரா? பேய் வேட்டை படையினர் ஒட்டுமொத்தமாக பேய் வேட்டையர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். இந்த வீர அசாசினிடம் பங்களிப்பு ஓடு இருப்பதால் அவருக்கும் ஒரு குழு இருக்கிறது. இப்படியொரு அசாசினை வைத்திருக்கும் குழு எவ்வளவு வலிமையாக இருக்கும்? ஒருவேளை அவர்களால் ஒரு பேய் கடவுளை கூட கொல்ல முடியுமா? லாங் ஹவோசன் பங்களிப்பு புள்ளிகளை பெற்ற பிறகு மற்ற இளைஞர்களின் பக்கம் திரும்பினான். அந்த பெட்டியின் உள்ளடக்கம் குறித்து அவனும் ஆர்வமாக இருந்தான். இறுதியாக எட்டாவது நிலையைச் சேர்ந்த அந்த வலிமையாளர் புகழ்ந்து பேசும் அந்த புதையல் என்னவாக இருக்கும்? வீர அசாசின் இறுதியாக அமைதியாக, முதல் வீரர் தர பேய் வேட்டை படை இந்த பெட்டியை ஒப்படைக்கவில்லை என்றால் இதை பற்றி உங்களில் யாருக்கும் தெரிந்திருக்காது. ஆனால் அவர்கள் இந்த பெட்டியை ஒருபோதும் திறக்கவில்லை என்பதை நான் உறுதியாகச் சொல்ல முடியும் என்றார். மற்றொரு குழுவைச் சேர்ந்த ஒரு போர்வீரன் தன்னை அடக்க முடியாமல், மூத்தவரே, இதை எப்படி இவ்வளவு உறுதியாகச் சொல்கிறீர்கள் என்று கேட்டான். பத்தொன்பதாவது வீர அசாசின் குஜினுக்கு ஒரு சைகை செய்தார். குஜின் பெரிய படிகளுடன் அவர் பக்கம் வந்தார். பின்னர் அந்த வலிமையான அசாசின் பெட்டியை நேரடியாக திறந்து, ஏனெனில் இந்த பொருளின் ஈர்ப்பை எதிர்க்கக் கூடியவர்கள் மிகவும் குறைவு என்று உரத்த குரலில் அறிவித்தார். அவர் பேசும்போது அவரது விரல்கள் சற்று நடுங்க பெட்டியை திறந்தார். உடனே ஒரு செறிவான ஒளி ஆன்மா பெட்டியிலிருந்து வெளிப்பட்டது. மென்மையான ஒளி ஆன்மா ஒரு மெல்லிய வெள்ளை நிறத்துடன் எல்லோரையும் வியப்பில் ஆழ்த்தியது. ஒரு மென்மையான உருவம் உடனே பெட்டியிலிருந்து வெளியேறி தனது இரு இறக்கைகளை விரித்து சோர்ந்த முகத்துடன் பறக்க முயன்றது. ஒரு கணத்தில் எல்லோரும் தங்கள் கண்களை அகலமாக திறந்தனர். பாதிக்கு மேற்பட்டவர்கள் ஆச்சரியத்தில் ஒரு ஒளி உறுப்பு தேவதை என்று கத்தினர். முதல் பேய் வேட்டை படையினர் ஐநூறு பங்களிப்பு புள்ளிகளை பெற்றதற்காக முன்பு உற்சாகமாக இருந்தனர். ஆனால் இப்போது லாங் ஹவோசனை தவிர மற்ற அனைவரின் முகங்களும் விறைத்து போயின. எதிர்பாராத வகையில் இது ஒரு ஆன்மீக அடுப்பு, அதுவும் ஒரு ஒளி உறுப்பு ஆன்மீக அடுப்பு. ஒவ்வொருவரும் உயிரற்ற பார்வையுடன் அந்த ஒளி உறுப்பு தேவதை பறக்க முயல்வதை பார்த்து முழுக்க முழுக்க வருத்தத்தால் நிரம்பினர். காவோ இஞ்சி கூட உடனே அவர்களைப் போலவே உணர்ந்தார். இந்த பெட்டியில் ஒரு ஒளி உறுப்பு தேவதை இருப்பது முன்பே தெரிந்திருந்தால் லாங் ஹவோசன் எவ்வளவு எதிர்த்தாலும் மேலிடத்திற்கு ஒப்படைக்க ஒருபோதும் ஒப்புக்கொண்டிருக்க மாட்டார்கள். ஐநூறு பங்களிப்பு புள்ளிகள் மட்டுமல்ல, ஐயாயிரம் அல்லது ஐம்பதாயிரம் ஆனாலும் ஒரு ஒளி உறுப்பு ஆன்மீக அடுப்பிற்கு ஈடாகாது. ஆன்மீக அடுப்புகளுக்கு மதிப்பு கணிக்க முடியாது, ஏனெனில் சரியான கைகளில் அவை வரம்பற்ற சாத்தியங்களை கொண்டவை.
குறைந்தபட்சம் முதல் பேய் வேட்டை படையில் லாங் ஹவோசென், ஹான் you மற்றும் சிமா சியான் ஆகியோரால் இந்த வகை ஆன்மீக அடுப்பை பயன்படுத்த முடியும். இது அவர்களுக்கு மிகவும் பொருத்தமாக இருந்திருக்கும். லாங் ஹவோசெனின் உணர்வு மற்றவர்களிடமிருந்து வேறுபட்டது. இந்த நேரத்தில் மற்றவர்கள் வருத்தமும் வலியும் உணர்ந்தனர். ஆனால் அவனுக்கு இப்போது இரக்கமே உணர்வாக இருந்தது. அவனுக்கு வருத்தம் ஒளி உறுப்பு ஆன்மீக அடுப்பை இழந்ததற்காக இல்லை. மாறாக அந்த பெட்டியிலிருந்து வந்த ஒளி உறுப்பு தேவதையை பார்த்து இரக்கம் உணர்ந்தான். அதன் ஆற்றல் வெளிப்பட்ட அந்த ஒரு கணத்தில் இந்த உணர்வு அவனது இதயத்தின் ஆழத்தில் தோன்றியது. அதே நேரத்தில் அவனது உடலில் அவ்வப்போது உணரப்பட்ட வெப்ப அலைகள் மேலும் தீவிரமாகின.